திருமதி சாந்தி அவர்கள் வராங்க. என்ன தலைப்புங்க சகோதரி அவர்கள் பார்த்தீங்கன்னா திசா புத்தியும் யோகமும் என்ற தலைப்பில் பேச வராங்க. வாங்க சகோதரி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய முன்னோர்களையும் என்னுடைய தாய் தந்தையரையும் வணங்கி என்னுடைய குருநாதர் முன்னாள் மறைந்த மீனம் ராஜா ஐயா அவர்களின் பாதம் பணிந்து இப்பொழுது நான் தசாபுத்தியில் யோக நிலைகள் பற்றி நான் பேச வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தசை நடக்கும்போது லக்னத்திலிருந்து 6, 7, 9 போன்ற இடங்களில் சனி, குரு, செவ்வாய் போன்ற நபர்களில் யாராவது ஒருவர் இருந்தால் யோக நிலை உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரன் திசை நடக்கும்போது லக்னத்தில் 7, 9, 11 போன்ற இடங்களில் சுக்கிரன், செவ்வாய், சனி போன்றவர்கள் யாராவது ஒருவர் இருந்தால் யோக நிலை உண்டு. செவ்வாய் திசை நடக்கும்போது லக்னத்திலிருந்து 2, 6, 9 போன்ற இடங்களில் சுக்கிரன், சந்திரன், சனி போன்றவர் யாராவது ஒருவர் இருந்தாலும் யோக நிலை உண்டு. ராகு திசை நடக்கும்போது லக்னத்திற்கு 4, 9 போன்ற இடங்களில் சுக்கிரன், சனி போன்றவர்கள் யாராவது ஒருவர் இருந்தாலும் யோக நிலை உண்டு. குரு திசை நடக்கும்போது லக்னத்திற்கு 5, 6, 7 போன்ற இடங்களில் செவ்வாய், சனி, சந்திரன் போன்ற யாராவது ஒருவர் இருந்தால் யோக நிலை உண்டு. சனி திசை நடக்கும்போது லக்னத்திற்கு 3, 6, 9 போன்ற இடங்களில் சுக்கிரன், குரு, சந்திரன் போன்ற கிரகங்கள் யாராவது ஒருவர் இருந்தால் யோக நிலை உண்டு. புதன் திசை நடக்கும்போது லக்னத்திற்கு 2, 4, 5 போன்ற இடங்களில் சனி, செவ்வாய், குரு போன்ற கிரகங்களில் யாராவது ஒருவர் இருந்தாலும் யோக நிலை உண்டு. கேது திசை நடக்கும்போது லக்னத்திற்கு 4, 5, 9 சுக்கிரன், சனி போன்ற கிரகங்கள் யாராவது ஒருவர் இருந்தால் யோக நிலை உண்டு. சுக்கிரன் திசை நடக்கும்போது லக்னத்திற்கு 2, 6, 12 புதன், குரு, சூரியன் போன்ற கிரகங்களில் யாராவது ஒருவர் இருந்தாலும் யோக நிலை உண்டு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சனி திசை நடந்துட்டுருக்கு அப்படின்னா லக்னத்திற்கு 3, 6, 11 சுக்கிரன், குரு, சந்திரன் இல்லை என்றாலும் தசாநாதன் சனிக்கு 3 இருந்தால் அப்பொழுது சந்திரன் இருப்பது யோக நிலையை குறிக்கும். யோகாதிபதி திசை நடக்கும்போது தசையை நடத்தும் கிரகம் அவரவர் ஜாதகத்திற்கு யோகாதிபதியாக இருந்து கெட்டுவிட்டாலும், ஜனன ஜாதகத்திற்கு யோகாதிபதியாக இருந்து கெட்டுவிட்டாலும் இருந்த யோக பலன்கள் தவறாமல் கிடைக்கும். யோகக்காரகன் எந்த ஒரு லக்னத்திற்கும் ஒரு கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் ஆதிபத்தியமாக ஒரு கிரகம் நடைபெறுகின்ற அந்த கிரகம் அந்த லக்னத்திற்கு யோகங்களையே தரும். அனைவருக்கும் வணக்கம். லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் நடத்தும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த 5வது கருத்தரங்க மாநாட்டிற்கு என்னை வரவழைத்த ஈஸ்வரிராஜ் அவர்களுக்கும் கவிதா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை அணுக வேண்டிய முகவரி, என்னுடைய பெயர் சிவசாந்தி.
என்னுடைய வராகியம்மன் ஜோதிட நிலையம். என்னுடைய தொலைபேசியில் அழைப்பதற்கு 75 58 16 91 30. என்னுடைய இருப்பிடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம், திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். யாராவது ஜோதிடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னை வந்து தவறாமல் அழைக்கலாம். எந்த ஒரு சந்தேகம்னாலும் உங்களுக்கு உடனடியாக நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது எந்தெந்த திசால என்னென்ன யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத மிக அழகாக தெளிவாக ஈஸியாக, அதாவது குறுகிய நேரத்தில் சொல்லிட்டாங்க. சகோதரி அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது. வாங்க.